லைவ்ல போதும், என்ன பண்ணுறேன்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும்.
இப்போ பாரு பாரு, லைவ்ல போதும்.
பார்க்குறேன், அந்த ஃபோனில் போய் பார்க்குறேன்.
பூ மட்டும் ரெண்டு பூ.
நமசிவாய வாழ்க. சிவராத்திரியோட முதல் கால பூஜை ஆரம்பிக்குது.
ஓம் நம சிவாய.
முதல்ல தண்ணீரால சிவபெருமானை
ஓம் நம சிவாய.
தூய்மைப்படுத்துகிறார்கள். சிவாய, ஓம் நம சிவாய.
Disconnected.
நாடுடைய சுனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம் நமசிவாய போற்றி போற்றி. ஓம் நமசிவாய.
முதல் காலத்துக்கு பால் அபிஷேகம்.
பஞ்சகாவிய அபிஷேகத்தில் முதலாவதாக பால் அபிஷேகம் தற்பொழுது நடைபெறுகிறது.
லைவ் 1 மினிட் தான் போயிட்டுருக்கு. 1 மினிட் தான் போயிட்டுருக்கு.
சரி, இது முடிச்சிடலாம். முடிச்சுட்டு
படிகலிங்கத்துக்கு
படிகலிங்கத்திற்கு தற்பொழுது பாலபிஷேகம் நடைபெறுகிறது. தூப தீபம் காட்டப்படுகிறது.
தற்பொழுது தயிர் அபிஷேகம் நடைபெறுகிறது. நடராஜருக்கு தயிர் அபிஷேகம். நாடுடைய சிவனையே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். சிவகாம சுந்தரி தாயாருக்கு தயிர் அபிஷேகம் நடைபெறுகிறது. ஸ்படிகலிங்கத்திற்கு தயிர் அபிஷேகம் நடைபெறுகிறது. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 நாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். வருடம் முழுக்க 12 சிவராத்திரிகள் வந்தாலும் இந்த மாசி மாதம் வரக்கூடிய சிவராத்திரியானது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது, சிறப்பு வாய்ந்தது. ஏன் அப்படின்னா இந்த சிவராத்திரி நாளில் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நடைபெற்றிருக்கு. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவராத்திரி அன்னைக்கு முதல் கால பூஜையில் பிரம்மா வந்து நம்ம சிவனை பூஜித்ததாக ஒரு நம்பிக்கை. அதனால் இப்போ நம்ம பண்ணக்கூடிய பூஜை இதே காலகட்டத்தில் பிரம்மனாலையும் நடத்தப்படுகிறது. பிரம்மனும் இதே மாதிரி பஞ்சகாவியத்தாலையும் வில்வ இலையாலையும் தாமரை மலராலையும் சிவனை அர்ச்சிப்பதாக ஒரு நம்பிக்கை.
சயின்டிஃபிக்காக பார்த்தோம் அப்படின்னா ஏன் சிவராத்திரி நம்ம இவ்வளோ சிறப்பாக அந்த மாசி மாசத்துல கொண்டாடுறோம் அப்படின்னா, நார்மலாகவே ஒவ்வொரு சிவராத்திரி அப்பையும் ஈத்தர் அப்படிங்கிற ஒரு அலை வந்து நம்ம பூமிக்கு ஆகாயத்துலேருந்து வருது. அந்த ஈத்தர் அலை வந்து நம்ம உடம்புல பல்வேறு நல்ல விஷயங்களை வந்து நமக்கு ஒரு நல்ல தாக்கங்களை ஏற்படுத்தும். அதுவும் குறிப்பாக இந்த மாசி மாதம் சிவராத்திரியில வரக்கூடிய அந்த ஈத்தர் அலையானது நிறைய ஒரு மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா நாள் ஃபுல்லாக வந்து இந்த ஈத்தர் அலையோட தாக்கம் வந்து இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு இருக்குங்க.
தண்ணி வாங்க. இல்லை,
மற்ற சிவராத்திரியில ஒரு குறிப்பிட்ட நேரத்துல மட்டும்தான் இருக்கும். ஆனா இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நாள் இரவு முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஈத்தர் அலையோட தாக்கம் அதிகமா இருக்கும்.
சரி, அப்படியே இந்த பன்னீர் பாட்டில் ஒன்று.
அதனாலதான் நம்ம சிவராத்திரியை வந்து நம்ம இவ்வளோ சிறப்பாக விடிய விடிய முழிச்சிருந்து அந்த ஈத்தர் அலையோட சக்தியை வாங்குறோம் அப்படிங்கிறது வந்து நமக்கு சயின்டிஃபிக்கான ஒரு ஆதாரம் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இப்போ வந்து முதல் கால பூஜைக்கு வந்து தயிர் அபிஷேகம் முடிச்சுட்டு ஒரு சின்ன ஒரு அலங்காரம், பஞ்சகாவிய அபிஷேகம் முடிச்சிட்டிங்களா?
பஞ்சகாவியம், பஞ்சகாவிய அபிஷேகம்.
எல்லாமே முடிச்சாச்சாங்க? நெய்யெல்லாம் நெய்
நெய்
பஞ்சகாவியம் தனியாக இருக்குதானே?
பஞ்சகாவியமே தனியாக இருக்கு, அதனால தான்
ஊற்றி சரியா போச்சு.
அண்ணா.
அப்படி வந்து உள்ள வந்துடுங்க.
வாங்க, உள்ள வாங்க.
இதெல்லாம் உள்ள வந்து போய்டு, அந்த பக்கம்
உள்ள
அப்படி போய் அந்த பக்கம்.
எப்படி எப்படி உட்காந்துக்கிறீங்களா?
பஞ்சகாவியம்.
பார்த்து படிக்காதான். தற்பொழுது சிவபெருமானுக்கு பஞ்சகாவிய அபிஷேகம்.
முதலாம் இது நிறைவாக
முதலாம் பூஜை நிறைவாக தற்பொழுது பஞ்சகாவிய அபிஷேகம் எம்பெருமான் நடராஜனுக்கு சிறப்பாக மிகச் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. சிவகாமி தாயாருக்கும் தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸ்படிகலிங்கம், ஸ்படிகலிங்கத்துக்குன்னு அப்படி ஒரு சிறப்பு இருக்குங்க. நம்ம வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கக்கூடிய தன்மை ஸ்படிகத்துக்கு இருக்கு. அப்ப எப்படி வந்து நம்மளோட அந்த மனதும் வந்து குளிர்ச்சியாகுமோ அந்த அளவுக்கு ஸ்படிகலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ண பண்ண நம்மளது உடலும் மனசும் வந்து பார்த்தீங்கன்னா குளிர்ச்சியாகும், அமைதி நிலையை அடையும். இதுதான் வந்து ஸ்படிகலிங்கத்தை நம்ம வந்து வழிபடுறதுக்கான ஒரு சிறப்பு. சிவபுராணம்.
தற்போது நடராஜருக்கும் ஸ்படிகலிங்கத்திற்கும் தூபதீப ஆராதனை காட்டப்படுகிறது. சிவபுராணத்தை படிக்க கேட்க பல பல பிறவி ஜென்ம பாவங்கள் நமக்கு நீங்கும். தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் சிவ திருவாசகம் என்னும் தேன். திருச்சிற்றம்பலம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வாழ்க, பிறப்பறுக்கும் பின்னதன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு செய்யோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழலிறைஞ்சி. விண்ணிறைந்தும் மண்ணிறைந்தும் மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதாய் நின் பெரும் சீர். பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வலுசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதோன் இன்பப் பெருமானே. அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கமும் அளவும் இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. மாற்ற மனம் கழிய நின்ற மறையோனே கறந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் எனும் அருங்கயிற்றால் கட்டி புறம்தோல் போர்த்தெங்கும் புழுஅழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை வழங்கு புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்து அன்பாகி கசிந்து உருகும் நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே.
இரு இரு ஒரு இதை எப்படி கேட்டாங்கன்னா நான் அடுத்தது வச்சுக்கலாம்.
ஓகே, முதல் கால பூஜை இனிதே சிறப்புற்றது. தற்பொழுது அலங்காரத்திற்கு பிறகு மீண்டும் நேரலையில்.
ஓ ஓ.
ஓகே ஓகே.